இந்த மணிகள் பாருங்கள் எவ்வளோ தரமாக இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான ரகங்கள், நல்ல மகசூல் தர ரகங்கள் நிறைய இருக்குது. இன்றைக்கி வந்து சிகப்பு அரிசியில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான இருக்குது. நாம் என்ன பண்ணுறோம், நமக்கு பிடிச்சது என்ன, மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானை, கருங்குருவை, பூங்காறு, இதை மட்டும்தான் நம்ம விரும்புகிறோம். ஆனால் இதில் நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்ச ரகங்கள் நிறைய இருக்குது. தில்லை நாயகன் இருக்குது, அன்னமலை இருக்குது, வரப்பு குழஞ்சா இருக்குது, குழி வலிச்சா இருக்குது, பால் கூடவாழை சிகப்பு இருக்குது, அடுத்தது பார்த்தீங்கன்னா கருத்தக்காரு இருக்குது, கலர் பாலை அப்படி இருக்குது. இந்த மாதிரி ரகங்கள் நிறைய சிகப்பு ரகத்தெல்லாம் மருத்துவ குணம் நிறைஞ்சே இருக்குது. பெரிய மணவாரி ஒரு அற்புதமான ரகங்கள். அது பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் மகசூல் வருதுன்னு இல்லை, ஆனால் ஏக்கராவுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது மூட்டை அளவுக்கு வரக்கூடிய ரகங்கள் நிறைய இருக்குது. இது எல்லாம் விட்டுட்டு நம்ம நாம் பிடிச்சது இந்த மாப்பிள்ளை சம்பா நேரத்தை ஆள் உயரம் வளர்ந்து போச்சு விழுந்து போச்சுன்னு சொல்கிறோம். இதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் அட்வான்ஸாக மாறி வாங்க. நல்ல விவசாயத்தில் அதிகமான மகசூல் எடுக்க நான் வழி வகுத்துறேன். நன்றி. ஐயா வணக்கம். என்னுடைய பேர் எஸ்பி சஞ்சய் பெருமாள், பாரம்பரிய நெல் விதை காப்பாளர் மற்றும் இயற்கை வேளாண்மை பயிற்சி ஆசிரியர். தருமபுரி மாவட்டம் பாப்பரிட்டிப்பட்டி வட்டம் சுங்கரள்ளி கிராமம் கடத்தூர் பகுதியில் இருக்குது. இந்த பண்ணை எங்கே இருக்குன்னா எஸ்பிஎஸ் மரபு வழி பண்ணை அண்ட் பயோ ஆர்கானிக் சென்டர். சென்டருங்கிறது சிலாரில் இருக்குது, பண்ணைங்கிறது சுங்கரள்ளில் இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது பாரம்பரிய நெல்லை வந்து மீட்டு எடுத்து இன்றைக்கி பராமரித்து வந்துட்டுருக்கேன். அந்த இரநூத்தி ரகங்களை ஒவ்வொரு வீடியோவும் போட்டிருக்கேன். இன்றைக்கி உங்களுக்கு டவுட்டுனா நீங்கள் Dr.விவசாயம் யூடியூப் சேனலில் போனீங்களா எல்லா தகவலும் அங்கே வந்து நிறைய இயற்கை விவசாயம் சம்மந்தப்பட்ட தகவல்களை வந்து Dr.விவசாயம் யூடியூப் சேனலில் வந்து கொடுத்துருக்குறாங்க. பப்பாளி மெயினாக பார்த்தீங்கன்னா பப்பாளியை பற்றி நல்லா உங்களுக்கு அருமையான ஒரு தகவல் வந்து அதில் கொடுத்துருக்குறாங்க. அந்த பப்பாளி பயிர் சாகுபடி விவசாயிகள் யாராக இருந்தாலும் அந்த இதில் வந்து நீங்கள் தகவல் வந்து அந்த Dr.விவசாயம் யூடியூப் சேனலில் போனால் அந்த நிறுவனத்துடைய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் அதை வச்சு நீங்கள் பப்பாளி நாற்றெல்லாம் வாங்கிக்கலாம். அருமையான தரமான நாற்றுகள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்குடைய அன்னமழகி அப்படிங்கிற நெல் பயிர் சாகுபடி எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அன்னமழகிங்கிறது ஒரு நல்ல ஒரு அற்புதமான அரிசி. நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய அன்னமழகின்னு சொல்கிறீங்களே, அது அருமையாக அருமையான அரிசி. அரிசி பார்த்தீங்கன்னா சிகப்பு நிற அரிசி. பட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஆடி, ஆவணி, புரட்டாசி, ரெண்டாவது கார்த்திகை மரங்களையும் நான் கார்த்திகை மரம் தான் பண்ணியிருக்கிறேன். நல்ல ஒரு மகசூல் தரக்கூடியது அன்னமழகி. ஒரு ஏக்கராவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுக்குள்ளே வரக்கூடிய ரகம். உயரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று அடி, மூணு அடி மேக்ஸிமம் வரும். சம்பா படத்தில் ஒரு அரை சேர்ந்து மூன்று அடி வரக்கூடிய அரிசி. மிக இதுக்கு வந்து இயற்கை விவசாயத்தில் பண்ணும்போது முக்கியமாக உயிர உரங்கள், வளர்ச்சி ஊக்குவி, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பசுந்தாள் உரங்கள், தொழு உரங்கள், இதை மட்டும் பயன்படுத்தினாவே இயற்கை விவசாயத்தை சாதிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நல்ல மகசூலை ஈட்டலாம். ஒவ்வொரு ஒவ்வொரு விவசாயிகளும் நம்ம நெல் தேடுறீங்க, ஆனால் நெல் தேடும் போது பாரம்பரிய நெல் தேடுறதில்ல, எல்லாமே ஹைப்ரிட் நெல்லை தேடி தேடி போட்டு போட்டு இன்றைக்கி வந்து நம்முடைய இயற்கையை இயற்கையை அழிச்சிக்கிட்டு போயிட்டோம். எதிர்கால சன்னதினா இன்றைக்கி வரக்கூடிய குழந்தைகள், பெண்கள் பார்த்தீங்கன்னா பத்து வயசுலேயே கூட அவங்க ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துச்சுன்னா காரணம் என்ன, க சாப்பிடக்கூடிய உணவுகள் தான் மா மாற்றம். இந்த உணவை என்றைக்கு மாறுதோ அன்னைக்கு தான் வந்து பெண்களுடைய ஏஜ் அட்டன் பண்ணுறதோ மற்ற நம்முடைய நோய்கள் இல்லாமல் வாழ முடியும். இல்லைன்னா நோயோடு தான் இன்றைக்கி எந்தெந்த குடும்பம் எடுத்திங்கன்னா ஒரு மா குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபாய்க்கு கம்மி இல்லாத மருத்துவமனைக்கு போகக்கூடிய குடும்பம் தான் இருக்குது. அந்த இது அந்த அளவுக்கு போகாத இருக்குன்னா இந்த மாதிரி இயற்கை வந்து இயற்கை சார்ந்த நெல்லுகளை பாரம்பரிய நெல்லுகளை பயன்படுத்துங்க. பாரம்பரிய நெல்லை சாகுபடி பண்ணுங்கள். அவருடைய தொழில்நுட்பங்கள் என்ன, Dr.விவசாயி யூடியூப் சேனலுக்கு போங்க, அதில் நிறைய தகவல்கள் வரும். இந்த மணிகள் பாருங்கள் எவ்வளோ தரமாக இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான ரகங்கள், நல்ல மகசூல் தர ரகங்கள் நிறைய இருக்குது. இன்றைக்கி வந்து சிகப்பரிசியில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான இருக்குது. நாம் என்ன பண்ணுறோம், நமக்கு பிடிச்சது என்ன, மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானை, கருங்குருவை, பூங்காறு, இதை மட்டும்தான் நம்ம விரும்புகிறோம். ஆனால் இதில் நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்ச ரகங்கள் நிறைய இருக்குது. தில்லை நாயகன் இருக்குது, அன்னமலை இருக்குது, வரப்பு குழஞ்சா இருக்குது, குழி வலிச்சா இருக்குது, பால் கூடவாழை சிகப்பு இருக்குது, அடுத்தது பார்த்தீங்கன்னா கருத்தக்காரு இருக்குது, கலர் பாலை அப்படி இருக்குது. இந்த மாதிரி ரகங்கள் நிறைய சிகப்பு ரகத்தெல்லாம் மருத்துவ குணம் நிறைஞ்சே இருக்குது. பெரிய மணவாரி ஒரு அற்புதமான ரகங்கள். அது பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் மகசூல் வருதுன்னு இல்லை, ஆனால் ஏக்கராவுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது மூட்டை அளவுக்கு வரக்கூடிய ரகங்கள் நிறைய இருக்குது. இது எல்லாம் விட்டுட்டு நம்ம நாம் பிடிச்சது இந்த மாப்பிள்ளை சம்பா ஆள் உயரம் வளர்ந்து போச்சு விழுந்து போச்சுன்னு சொல்கிறோம். இதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் அட்வான்ஸாக மாறி வாங்க. நல்ல விவசாயத்தில் அதிகமான மகசூல் எடுக்க நான் வழி வகுத்துறேன். நன்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா விதையினுடைய அளவு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாத்தி நாற்றங்கால் நாற்றங்காலில் மூன்று முறை இருக்குது. ஒன்று மேட்டுப்பாத்தி நாற்றங்கால், ஒன்று சேற்றங்கால் நாற்றங்கால். ஒன்று சேற்றங்கால்லையும் வந்து மேடு கட்டி நாற்று விடுறதுல வந்து நமக்கு அதில் பத்து கிலோ விட்டால் போதும். நம்ம வயல் ஓட்டி நார்மலாக நாற்று விடுறதுல பாஞ்சு கிலோ வேணும். அது நாற்றங்க மேட்டு பாத்தி நாற்று விடும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ரெண்டு கிலோ கம்மி இருந்தால் போதும். ஆனால் இதில் எது சிறப்புன்னா சேத்தங்கால் மேற்றங்கால் மேற்றங்கால் ரெண்டு தான் சிறப்பானது. நம்மளுடைய பயிர் எண்ணிக்கை இருபது நாளில் பிடுங்கி வச்சிடலாம். நல்ல மகசூல் தரும், தூர் வெடிக்கும். அதேமாதிரி சேர்த்து வயலை ஓட்டி நம்ம பயிர் விடும்போது என்ன பயிர் அருந்து போகுது, அதில் பத்து நாள் வேஸ்ட்டாக போயிடுது. இதில் வந்து பத்து நாள் முன்னாடியே வந்துடுது, ஒரு மாதம் முன்னாடியே வந்துடுது. இது வந்து திருந்தி நெல் சாகுபடி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு லாபத்தை அதிகரித்தது. குறைஞ்சபட்சம் ஏக்கராவுக்கு ரெண்டாயிரத்துல ரெண்டாயிரத்தி ஒரு கிலோ மகசூல் தரக்கூடிய சிகப்பரிசி பில்லுன்னு குறைஞ்ச பார்த்தீங்கன்னா நம்ம குறைஞ்ச முப்பது கட்டு வரும், ஒரு ஆறாயிரரூவா போட்டுக்கலாம். மகசூல்னு போடும்போது குறைஞ்சபட்சம் ஏக்கராவுக்கு அறுபதாயிரம் ரூபாய் குறைஞ்சலாக வரும். எல்லாம் விற்கும் போது அதே மதிப்பு கூட்டி விற்கும் போது நமக்கு இருபதாயிரம் சேர்ந்து வரும். அப்போது ஒரு எண்பதாயிரம் நம்ம வந்துடும். செலவுகள் பார்க்கும்போது குறைஞ்சபட்சம் எந்த இயற்கை விவசாயம் பண்ணால் செயற்கை விவசாயம் இருபதாயிரம் வயல் ஓட்டுற செலவு இருக்குது, பயிரிடுற செலவு இருக்குது, நமக்கு பராமரிப்பு செலவு இருக்குது. எப்படி பார்த்தாலும் குறைஞ்சபட்சம் இருபதாயிரம் குறைஞ்சபட்சம் ஆகும். நம்ம பாரம்பரிய நெல்லை குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரம் ரூபா எந்த காரணத்தை கொண்டும் மீதி ஆகும். ஆனால் இயற்கை செயற்கை விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் வரதை எடுக்கிறதே கஷ்டம். இன்றைய இன்றைக்கி இந்த Dr.விவசாயம் யூடியூப் சேனலுக்கு காலை நேரத்தில் இந்த இந்த சேனலை எடுத்ததுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.